Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ தான், aatukal soup. Already இந்த சூப்பு செய்கிறப்போ சிக்கன் கறியும் கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் பருப்பு கறியும் பண்ணியிருந்தேன். அதோட ப அந்த மூ இந்த மூணு ரெசிப்பியும் சேர்ந்து வீடியோ போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வியூஸ் போகாது. அதுவுமே பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் கறியும் அந்த மஞ்சள் பூசணிக்காய் பருப்பு கறியும் சேர்த்து வீடியோ போட்டதே இன்னும் வியூஸே போகலை. ஆல்ரெடி என்னோடய சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க கரெக்டாக ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க ஒரு முப்பது சதவீதம் பேர் பார்த்துட்டே இருக்கிறீங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி ஒரு சின்ன விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து எப்போவுமே சமைக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, காதில் ப்ளூடூத் மாட்டிட்டு ஏதாவது ஒரு யூடியூப்பில் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கேட்டுட்டோ அல்லது ஏதாவது பாட்டு கேட்டுட்டோ என்னோடய வேலைகளெல்லாம் செய்வேன். ஏன்னா பெரும்பாலான நேரங்கள்லாம் எனக்கு சமையல் கட்டில் தான் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். பாத்திரம் கழுவுறது, சமையல் <coughs> சமைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த டைமில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி செல்ஃபோனில் ப ப்ளூடூத் யூஸ் பண்ணி கேட்டுகிட்டே என்னோடய வேலைகளை டக்கு டக்குன்னு முடிச்சிடுவேன். அதில் நான் வந்து ஒரு யூடியூபர்கிட்ட இப்போது பார்த்திங்கன்னா அதுக்கு அடிக்டே ஆகிட்டேன். அவங்க வீடியோ போடலைன்னா நமக்கு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன காரணம், நான் அவங்கக்கிட்ட என்ன கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படியே அடுத்து வரக்கூடிய நம்மளோட ரெசிபி வீடியோவும் பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ ரெசிபி வீடியோ பார்த்துட்டு நான் அந்த யூடியூபர் யார், அவங்களுக்கு நான் ஏன் அந்த அளவுக்கு அடிக்ட் ஆனேங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க ரெசிபி பார்த்துட்டு வந்துடலாம்.
aatukal soup செய்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு ஆட்டோட கால் கடையிலே நல்லா சுட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த முடியெல்லாம் நம்ம மஞ்சள் போட்டு கல் உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி சுரண்டி கழுவிட்டோம் அப்படின்னா அந்த கருப்பெல்லாம் போயிடும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் காரசாரமாகவே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி மசாலா சேர்த்து இந்த aatukal soup செஞ்சு பாருங்கள். நாட்டு கொத்தமல்லி எப்போவுமே யூஸ் பண்ணுங்கள். அது ஒரு நல்ல வாசமாகவும் இருக்குது, ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதோட காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா நல்ல மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு வரமிளகாயை நம்ம கம்மி பண்ணிக்கணும். நான் வந்து ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டிருந்தேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். வரமிளகா வேண்டான்னு நினைக்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் முழுமையாக மிளகே சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க.
இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒன்று ரெண்டுமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம ரசத்துக்கெல்லாம் பொடி பண்ணுவோம் இல்லையா, அந்த க அந்த பக்குவத்துக்கு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நான் மஞ்சத்தூள் போட்டு ஆட்டுக்கால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பெரிய குக்கர் எடுத்துக்கிறேன் நான். அதில் கழுவி வச்ச ஆட்டுக்காலை சேர்த்துடலாம். நான் ஏன் பெரிய குக்கர் எடுத்திருக்கேன் அப்படின்னா, நம்ம aatukal soup செய்கிறப்போ பொங்கி சிந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதோட சுவையெல்லாம் போயிடுங்க. அதனால நமக்கு பொங்கி சிந்தாத அளவுக்கு பெரிய குக்கர் எடுத்துக்கலாம். அல்லது பெரிய பாத்திரத்தில் போட்டு நீங்கள் நல்லா கொதிக்க விட்டு இந்த சூப் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலாவை சேர்த்து அதை குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ நாலு கால் நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு எப்போவுமே கம்மியாக சேர்த்துட்டு வேணும்னா திருப்பி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து இப்போது நான் ரெண்டு காலுங்கும் போது நம்ம ஒரு லிட்டர் தண்ணி சேர்க்கணும். நாலு கால் நம்ம போட்டிருக்கிறோம். அதனால் ரெண்டு லிட்ரு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் விட்டுட்டிங்கன்னா அந்த ஆட்டுக்காலில் உள்ள உள்ளே இருக்கிற அந்த மஜ்ஜையெல்லாம் வந்து நல்லா அந்த சூப்போடு கலந்துரும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். குக்கரை மூடி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு அந்த சூப்பு வந்து அந்த காலோட நல்லா வெந்து வர வர நல்லா அந்த கொழுப்போட அந்த எண்ணெய்லாம் மிதந்து வரும். அதுதாங்க அதோட அடையாளமே. அந்த அளவுக்கு சூப்பராக அந்த உள்ளே இருக்கிற அந்த மஞ்சையெல்லாம் கரைஞ்சி சூப் ரெடியாக மணமாக ஆயிடுச்சு. பாருங்கள், இதில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவோ எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. திக்க திக்னஸ்க்காக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்ப்பாங்க, நம்ம அது எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்படியே நம்ம சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதுதான். இன்னும் கூட மேலாப்பில் உங்களுக்கு மல்லித்தழை வேணுன்னா தூவிக்கலாம். நல்லா அந்த ஆட்டுக்காலில் உள்ள அந்த சக்கையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்திருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். நம்ம இந்த மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த ஆட்டுக்காலிலேருந்து வரக்கூடிய எந்த வாசமும் இருக்காது, ரொம்ப சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். aatukal soup ready ஆயிடுச்சு.
இப்போ aatukal soup பண்ணுறது எப்படின்னு பார்த்துருப்பீங்க. அதாவது கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்க கட்டாயம் aatukal soup வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. ஆனால் டயபெட்டிக் இருக்கிறவங்க பதினஞ்சு நாளுக்கு ஒரு நாள் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆட்டுக்கால் சூப்புக்கு அந்த சூப்புக்கு வந்து கொஞ்சம் அந்த சுகர் லெவல் வந்து ஜாஸ்தியாகும். ஒவ்வொருத்தரோட உடல் அமைப்புக்கும் ஒவ்வொரு மாதிரி. எங்கள் வீட்டில் வந்து என் ஹஸ்பண்டுக்கு சுகர் இருக்குது. அப்போ அவங்களுக்கு aatukal soup கொடுக்குறப்போ மறுநாள் செக் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஹையாக காமிக்கும். அதனால் டாக்டருமே வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுனால aatukal soup அதிகமாக கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் சொல்கிறேன், டயபெட்டிக் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து உங்களோட டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ கண்டினியூ பண்ணலாம். ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் எந்த யூடியூபருக்கு நான் அடிக்ட் ஆனேன், அவங்க எனக்கு என்ன பண்ணினாங்க அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உண்மையிலே நிறைய பேருக்கு அந்த யூடியூபரை ரொம்ப பிடிக்குங்க. என்ன மாதிரியே நிறைய அடிக்ட் ஆனவங்க தான் ஜாஸ்தி. ரொம்ப சுற்றி வளைச்சி பேச விரும்பலை. Aadukaali kudumbam, சாந்தா ராஜா, இவங்கள தான் சொல்கிறேன். என்ன காரணம் எனக்கு ஏன் அவங்கள ரொம்ப பிடிச்சது அப்படின்னா, சாந்தா வந்து எப்போவுமே வந்து ஒரு நாள் கூட டயர்டாகி நான் பார்த்ததில்ல வீடியோவில். அதே மாதிரி தன்னை வெறுத்தவங்கள ஒருபோதும் அவள் சவு சபிச்சதே இல்லை. எப்போவுமே தன்னை பிஸியாக வச்சுக்கிற ஒரு பொண்ணு. என்ன நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துருக்குறேன் சாந்தாவை. ராஜாவை விட சாந்தாவை எனக்கு வந்து ஒரு பிடி மேலே பிடிக்கும். ஏன்னா அவளோட யதார்த்தமான பேச்சு, தன்னை எப்போவுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கிறது, பிஸியாக வச்சுக்கிறது. நிறைய நேரங்களில் நான் வந்து மன அழுத்தத்தில் இருக்கிறப்போ, அதாவது இந்த யூடியூப்பெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி மன அழுத்தத்தில் இருக்கிறப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, என்னை நான் அதிகமாக பிஸியாக வச்சுக்க ட்ரை பண்ணுவேன். ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருப்பேன், குழந்தைங்கள பார்த்துட்டே இருப்பேன், என்னை பிஸியாக வச்சுப்பேன். எனக்கு கொஞ்சம் இரு கொஞ்சம் வேலை இல்லாமல் இருந்தேன் அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நான் அனுபவிச்சிருக்கேன். ஆனால் சாந்தாவோட லைஃப்பை வந்து வந்து ஒவ்வொரு நொடியும் தன்னை பிஸியாக வச்சுக்கிறா, உற்சாகமாக வச்சுக்கிறா. அப்புறம் ஆனால் அவளுக்குள்ள ஒரு வெறி இருக்குதுங்க சாந்தா கிட்ட. தன்னை வேண்டான்னு ஒதுக்குனவங்க முன்னாடி, தன்னை உறவுகள் வந்து எவ்வளோ தூரம் காயப்படுத்துனாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நாம் ஜெயிக்கணும், நல்லா இருக்கணும், ராஜாவோட அவ்வளோ ஹாப்பியாக வாழணுங்கிறது அவளோட அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு அது எப்படி சொல்கிறதுனே தெரில. அந்த மாதிரி ஒரு பொண்ணு. ஆனால் எனக்கு நேரில் பார்க்கறக்கு வாய்ப்பு கிடைக்கல, ஃபோன் நம்பர் கூட எனக்கு கிடைக்கல. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு வேளை நீங்கள் வந்து அந்த Aadukaali kudumbam சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலன்னா பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேன், இந்த சாந்தா மாதிரி ஒரு பிறவியில் இருக்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த மாதிரியெல்லாம் பிள்ளைங்க இருப்பாங்களா அப்படின்னுட்டு. என்னை விட சின்ன பொண்ணு தான் சாந்தா இருந்தாலும் நான் ஆச்சரியப்பட்டு பார்த்த ஒரு பொண்ணு அப்படின்னா சாந்தா ரொம்ப பிடிக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணி பத்து மணி ஆனாலே இந்த சாந்தா ஏன் வீடியோ போடல, இந்த சாந்தா ஏன் வீடியோ போடலன்னு அவங்க சேனல் மூணுலேயுமே போய் பார்ப்பேன். ஆடுகாலி குடும்பத்துலேயும் பார்ப்பேன், சாந்தாலையும் போய் பார்ப்பேன். அவங்க பையன் தொடங்கியிருக்கிற அது என்ன அது சேனல் பேர் டக்குன்னு மறந்துட்டேனே. இந்த மூணு சேனல்லையும் வீடியோ பார்ப்பேன். அந்த அளவுக்கு நான் வந்து எப்படா இவங்க வீடியோ போடுவாங்க போடுவாங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு நான் வந்து வீடியோ அடிக்ட் ஆகிட்டேன். இன்னொன்று சாந்தா கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவ்வளோ தூரம் சொந்தக்காரங்க இழிவுபடுத்தினதுக்கப்புறம் அவங்கள விட்டு விலகி தான் ஜெயிக்கணும்னு அவள் முடிவெடுத்திருந்தாலும், ஒரு நாள் அவங்கள சபிக்கலைனாலும், ஆனால் எந்த எந்த இடத்துலையுமே அவள் வந்து தன்னோட நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன் பாத்தியா, நீ அன்னைக்கு என்னைய வே ஒதுக்குனியே, நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவள் எந்த இது வீடியோலையும் பேசினதில்லை. நம்மளா இருந்தால் சொல்லுவோம், ஒரு காலத்தில் என்னை இப்படியெல்லாம் பண்ணினீங்களா, அவங்க முன்னாடி நான் நல்லா இருக்கிறோம் பாரு அப்படின்னு ஏதோ ஒரு சூழ்நிலைகளை நம்ம சொல்லி காமிப்போம். ஆனால் அவள் அப்படி இல்லை, நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன், என்னை வேண்டான்னு ஒதுக்குனவங்களுக்கு நான் ஒதுங்கி நிற்கிறேன், அவ்வளோதாங்கிற மாதிரியான ஒரு பதில் தான் கொடுத்துருக்குறா. இந்த மாதிரி தான் அவங்க அந்த யூடியூபரை பிடிக்கக்கூடிய காரணம் இந்த மாதிரி தாங்க. வெறுக்கிறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கலாம், அது எனக்கு தெரியலை, என் கண்ணுக்கு அது தெரியலை. ரொம்பவே பிடிச்ச ஒரு சாந்தா ராஜா. ராஜாவோட சாந்தான்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பார்க்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலையில் சந்திக்க நேர்ந்தால் அது பாக்கியமாக நினைப்பேன் நான். மொத்தத்தில் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே aatukal soup செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு செய்ய நீங்கள் செய்ய சமையல் பண்ண மாட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க சமையல் பண்ணுவாங்க அப்படின்னா செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அம்மாவோட வீடியோ பார்த்து இதை ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கன்னு வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லி வாங்கி சாப்பிட்டு வாங்கி aatukal soup குடிச்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.